அன்பார்ந்தவர்களே, என் அன்பார்ந்த வணக்கத்தை வெளிப்படுத்துகிறேன். வேதத்தை வாசித்து தியானிப்போம். கர்த்தர் நமக்கு என்ன வார்த்தையை கொடுத்திருக்கிறார் என்று நாம் தியானிப்போமா? நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரின் நம்பிக்கையாயிரு என்று சொல்லப்பட்டுள்ளது. எத்தனையோ நேரங்களிலே நாம் எடுக்கும் முடிவுகள் விபரீதமாக மாறிவிடுகிறது. தோல்வியாக அது மாறி துக்கப்படுத்துகிறது. நாம் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் நம்முடைய புத்திக்கு எட்டனபடி நாம் செய்யும் காரியங்கள் நமக்கு பலன் கொடுக்கிறதில்லை. அவைகள் நமக்கு ஆசீர்வாதமாகவும் இருக்கிறதில்லை. நஷ்டத்தின் மேல் நஷ்டம், கடத்தின் மேல் கடன், வட்டிக்கு மேல் வட்டி, இப்படியாய் நாம் செலுத்தி கொண்டு இருக்கிறோம் என்பதை நம் மனதில் வைத்து கொள்ளவும். அது மாத்திரமல்ல, பிறருடைய ஆலோசனையை கேட்டுக்கூட நாம் நஷ்டம் அடைந்திருக்கிறோம். பிறருடைய புத்திமதிகளை கேட்டுக்கூட நாம் வேதனைக்குட்படுத்தப்பட்டு இருக்கிறோம். அப்படி இல்லாதபடி கர்த்தரிடத்திலே நம்முடைய யோசனைகளை வெளிப்படுத்துவோம். அவர் நம்முடைய யோசனைகளுக்கு அவர் பலன் கொடுக்கிற தேவனாக, ஆசீர்வதிக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். கிருபையினாலும் வல்லமையினாலும் நம்மளை நிரப்பி நாம் செய்கிற வேலைக்கு தகுந்த ஞானத்தையும் புத்தியும் அதற்கேற்ற வழி வாசலையும் கர்த்தர் வெளிப்படுத்துவார். இப்படி போ என் மகனே, இந்த வேலையை இந்த முறையிலே நீ செய்ய, இந்த மனிதர்களை பாரு, அவர்கள் மூலமாய் உனக்கு உதவியை நான் ஏற்படுத்தியிருக்கிறேன் என்றெல்லாம் அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். அவருடைய யோசனையின்படி, அவருடைய சித்தத்தின்படி நாம் செய்யும் காரியங்கள் ஒவ்வொன்றும் ஆசீர்வாதமாகவே காணப்படும் என்பதில் சந்தேகமில்லை. ஆமாண்டவரே, எத்தனை நாட்களாக என்னுடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து நான் எடுத்த முடிவுகள் விபரீதமாகவே மாறிவிடுகிறது. நாம் எடுக்கிற முடிவுதான் இப்படி இருக்கிறதே, மற்றவர்களுடைய ஆலோசனையை கேட்டு நாம் இந்த செயல்பாடுகளை செய்ய முயற்சிப்போம் என்று எண்ணிக்கொள்வோம். மனிதர்களுடைய ஆலோசனையை நாம் கேட்டு அதன்படி செய்தாலும் கூட அது நஷ்டமாக காணப்படும். நமக்கு அந்த காரியங்கள், அந்த செயல்பாடுகள் வேதனைக்குரிய காரியங்களாக காணப்படும். எந்த வழியில நாம் செல்ல முடியும் என்று நாம் எண்ணி பார்க்கும் பொழுது கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்து, கர்த்தாவே, என் கையின் பிரயாசத்தை நீங்க ஆசீர்வதிங்க, நான் எந்த வழியிலே செல்லணும் என்று எனக்கு புத்தி புகட்டுங்க, எனக்கு ஞானத்தை கொடுங்க, உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன் நீர், உம்மை அண்டியிருக்கிறேன், அந்த பாதப்படியிலே வந்து நிற்கிறேன், எனக்கு தகுந்த ஆலோசனைகளை கொடுத்து ஞானமுள்ள இருதயத்தையும் கொடுத்து என்னை நல்வழிப்படுத்தும் ஆண்டவரே என்று நம்முடைய இருதயத்தில் உள்ள அனைத்து காரியத்தையும் முழுமையாய் அவநம்பிக்கை இல்லாமல் நம்பிக்கை உள்ளவர்களாய் அவரிடத்திலே, இயேசு கிறிஸ்துவின் இடத்திலே சென்று நாம் இந்த வார்த்தைகளை சொல்லி வேண்டிக் கொள்வோம் என்றால் அதிலே மிகுந்த சந்தோஷம், மிகுந்த ஆசீர்வாதம் நம்மை வந்து சேரும் என்பதில் நிச்சயம். அதனால நாம் எப்பொழுதும் கர்த்தரை சார்ந்திருப்போம், அவரோடு கூட நாம் இணைந்திருப்போம். நம்முடைய நம்பிக்கையும் நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் அவரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அப்படி இருக்கும் பொழுது நாம் எதிர்பார்க்க கூடாத அளவுக்கு கர்த்தர் வேறு வழியாய் உங்களுக்கு வழியை வெளிப்படுத்துவார், ஆசீர்வாதத்தை பொழியுவார். அவருடைய சித்தத்தின் பிரகாரம் செய்கிற ஒவ்வொரு ஆத்துமாவையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து கோணலானவைகளை செவ்வையாக்கி நல்வழிப்படுத்தி நம்மளை அவர் அண்டையிலே சேர்த்து கொள்வார். இப்பேற்பட்ட பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமா? அப்படி ஆயத்தமாகும் பொழுது பரிசுத்த ஆவியினாலே நீங்கள் வழிநடத்தப்படுவீர்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்கு மகிமை உண்டாகட்டும்.